அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, ஒரு ஒரு ஜாதகத்தில் 4 கிரகங்கள் இணைந்திருந்தால் என்ன பலன் என்பதை தான் சொல்ல போறேன். இப்போ 4 கிரகம் என்பது சர்வ சாதாரணமாக ஒரு ஒரு ஜாதகத்திலும் இணைந்திருக்கும், கருத்தில் கொள்ளுங்க. இப்போ மேசம் முதல் 12 ராசியில் 4 கிரகங்கள் இருந்தால் என்ன பலன், எந்தெந்த கிரகங்கள் இருந்தால் என்ன பலன் என்று சொல்கிறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. உங்கள் ஜாதகத்திலும் உங்கள் பிள்ளைகள் ஜாதகத்திலும் இருக்குதா பாருங்க. அதன் அடிப்படையில் வாழ்க்கைகள் மாறக்கூடிய வாய்ப்பு இறைவனர்னால் அமையும், கருத்தில் கொள்ளுங்க. இப்போ குரு, சுக்கிரன், புதன், சனி இந்த 4 கிரகங்கள் ஒருவருடைய ஜாதகத்தில் இருந்தால் அந்த ஜாதகர் உலக புகழ் உண்டாகும். கல்வியில் உயர்ந்த பட்டங்களை பெறுவார். நல்ல குடும்பம், நல்ல குழந்தைகள் அமையும். பேரும் புகழும் பெற்று மிக சிறப்புடன் வாழ்வார். வீடு, வாகனம், ஆடம்பர வாழ்க்கை போன்றவை அவருக்கு சிறப்பாக அமையும். அரசியலிலும் உயர்ந்த பதவி தேடி வரும். அதில் நல்ல நிர்வாக திறமை, அதிர்ஷ்டமான வாழ்க்கையும் அழியாத புகழும் அந்த ஜாதகருக்கு வந்து சேரும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல இந்த குரு, சந்திரன், சுக்கிரன், புதன் இந்த 4 கிரகங்கள் இணைந்தால் பலன் சொல்றேன். இந்த 4 கிரகங்கள் ஒரு ஜாதக வீட்டில் இருந்தால் அந்த ஜாதகர் சாதனை செய்வார். பெயரும் புகழும் நல்ல கல்வியும் நல்ல குடும்ப வாழ்க்கையும் அவருக்கு அமையும். இந்த சூரியன், சந்திரன், குரு, சுக்கிரன் ஆகிய 4 கிரகங்களும் ஒரே இடத்தில் இருந்த பிறந்தவர்கள் மனைவியால் அதிர்ஷ்டமும் செல்வத்தையும் பெறுவார்கள். குழந்தைகள் பெருஞ்செல்வம் அடைவார்கள். நிலம், பூமி, சொத்து ஆகியவை நிறைந்திருக்கும். இந்த ஜாதகருக்கு வீடு, மனை, வாகனம் சிறப்பாக அமையும். கணிதியல் கல்வியில் தேர்ச்சி பெற்று சாதனை செய்தவர்களாக இருப்பார்கள். கட்டிடக்கலையிலும் தேர்ச்சி பெற்று புகழ் பெற்று விளங்குவார்கள், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல குரு, சூரியன், செவ்வாய், புதன் இந்த 4 கிரகங்கள் இணைந்தால் என்ன பலன் என்பதை சொல்றேன். இந்த சேர்க்கை பெற்றவர்கள் வெளிநாடு செல்லும் யோகம் உண்டு. அரசு உத்தியோகம் கிடைக்கும். வியாபாரம் செய்து பணம் சம்பாதிப்பார்கள். சகோதரன் உறவு வலுவாக இருக்கும். பொருளியல் கல்வி, உயர்கல்வி பெறுவார்கள். அரசியல் செல்வாக்கு இருக்கும். அதே போல அனைத்து வசதிகளும் இவங்களுக்கு உண்டாகும், கருத்தில் கொள்ளுங்க. இப்ப குரு, சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இந்த 4 கிரகங்கள் சேர்ந்திருந்தா பலன்.
இந்த 4 கிரகங்கள் சேர்ந்திருக்கிறவர்கள் பெண்களால் கவரப்படுவார்கள், காதல் வலையில் விழுவார்கள். சிலருக்கு பல பெண்களின் தொடர்பு இருக்கும். கலை இலக்கியம் போன்றவற்றில் ஈடுபடுவார்கள். வேறு மொழி கற்றுக்கொண்டு வெளி உலகம் பயணம் செய்து அதிகப்படியான பணத்தை சம்பாதிப்பார்கள். இவர்களுக்கு பெண் குழந்தைகள் அதிகம் பிறக்கும். அதே போல குரு, சூரியன், செவ்வாய், சனி இந்த நான்குரம் ஒரு ராசி கட்டத்தில் ஒரு ஜாதகருக்கு சேர்ந்திருந்தால் சமபந்த, அதாவது சம்பந்தம் இல்லாத, அதாவது அவங்களுக்கு சம்பந்தம் இல்லாத சம்பந்தம் இல்லாத காரியங்களில் ஈடுபடுவார்கள். ஆன்மீக பயணம் மேற்கொள்வார்கள். பூமி சம்பந்தமான வியாபாரம் செய்வார்கள். சிலர் ரியல் எஸ்டேட் தொழிலில் நல்ல பணமும் புகழும் பெறுவார்கள். அரசியலில் ஈடுபட்டு புகழ் பெறுவார்கள். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இருக்கும். சிலருக்கு கணவனை விட அதிக படித்த மனைவி அமையும். மனைவியும் சிறந்த உத்தியோகத்தில் இருந்து அதிக வருமானம் ஈட்டுவார்கள். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல குரு, சூரியன், சுக்கிரன், சனி ஆகிய 4 கிரகங்கள் ஒன்றாக இருந்த பிறந்தவர்களுக்கு கலைத்தொழில் அமையும். வெளிநாடு செல்வர். மன தூய்மை, அதாவது மனம் தூய்மை அவங்களுக்கு குறைந்திருக்கும். பிள்ளைகள் உயர்ந்த நிலைக்கு வருவர். பெண் குழந்தைகள் நன்றாக படித்து சாதனை செய்து புகழ் பெறுவார்கள். கடன் தொந்தரவுகள் இருக்கும். பொருளாதார நெருக்கடியும் உண்டாகும். இருந்த போதிலும் அனைத்தையும் சமாளித்து வாழ்க்கையில் சுயமுயற்சியில் உயர்ந்த நிலைக்கு அந்த ஜாதகர்கள் வருவார்கள். பிள்ளைகளால் பெயரும் புகழும் பெற்று அந்த ஜாதகர் சொந்த வீடு வாங்குவார். அதே போல சொந்த இடம் விட்டு வேறு இடத்துக்கு வீடு கட்டி செல்லக்கூடிய அமைப்பும் அமையும். பூர்வீக சொத்து அந்த ஜாதகருக்கு நிலைக்காது. உடன்பிறப்புகளால் பிரச்சனைகள் வரும். எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் கடைசி வரை மனைவியுடன் இருந்த முன்னேற்ற பாதைக்கு, அதாவது அவங்களுடைய மனைவி அவருக்கு முன்னேற்ற பாதைக்கு துணையாக இருந்து உதவி செய்து அவருக்கு வளர்ச்சி ஏற்படுத்தி தருவாங்க. பொதுவாக யோகமான கிரக அமைப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம் மனைவியால், கருத்தில் கொள்ளுங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஜாதகத்தில் 4 கிரகங்கள் இணைந்திருந்தால் இது போல பலன்களை செய்யும், கருத்தில் கொள்ளுங்க. இந்த 4 கிரகங்களிலிருந்து பொதுவாக 50க்கு 50% இணைந்திருக்கும். இந்த அமைப்புகள் இப்படி தான் அமையும். நீங்கள் கருத்தில் கொண்டு உங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள். இந்த 4 கிரகங்கள் சேர்ந்திருக்கிறவங்க வாழ்க்கையில் எப்படி வேணாலும் ஜொலிக்கலாம். அந்தந்த கிரகத்தை பொறுத்து மிகவும் அற்புதமான அமைப்பு. நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு தெரிந்த கருத்துக்களையும் என் முன்னோர்கள் அளித்த கருத்துக்களையும் நூலில் இருக்கும் சிறந்த கருத்துக்களையும் நான் ஜோதிடத்தின் விதியில் பார்த்த கருத்துக்களையும் தான் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறேன். பொருந்தக்கூடிய கருத்துக்களை தான் முக்கால் சொல்லுவேன். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.